சதாஜபா, சதாஜபா, சதாஜபா!
ஏன் குருவே?
சஞ்சீவி சித்தம் செய்யடா.
எதுக்கு குருவே?
சித்தம் செய்யடா. ராம் ராம் சண்டி பிரசன்ன, சாமுண்டி பிரசன்ன, சோஹிண்டி பிரசன்ன, காபாலினி பிரசன்ன, மாம் மந்திராரி தேவதா.
காபாலிகா, நீ வேண்டுவன கேள்.
ஆசையை தீர்த்துடும் ஆனந்த சக்தி, அந்த சராசரங்களையும் அடக்கிடும் சக்தி, அந்த பரமசக்தி எது தேவி சொல்?
பாதாள பைரவி, பாதாள பைரவி.
அந்த பரமசக்தியின் ஆதிக்கம் எங்கே தேவி சொல்?
உஜ்ஜயினுக்கு வடக்கே, யோஜனகிரிக்கு கிழக்கே, மந்திர ஆலவிருட்சத்தின் கீழே பாதாள சுரங்கத்தில் பதுங்கி கிடக்கிறாள் அந்த பரமசக்தி யட்சர்களால்.
அந்த பரமசக்தியை எந்த விதம் அடைய முடியும் தேவி சொல்?
மகா பராக்கிரமமும் சன்மார்க்கமும் நிறைந்த வாலிபனாவது, உன் போல் மனோசித்தியில் சிறந்த மந்திரவாதியாவது பலியானால் உனக்கு அந்த பராசக்தி பரமசக்தியை அருள் புரிவாள்.
சதாஜபா, அஞ்சாமல் கைதனை எடுத்து வையடா. சஞ்சீவி மூலிகையால் தடவி விடடா. ம். மகா பராக்கிரமமும் சன்மார்க்கமும் வாய்ந்த வாலிபன் எங்கிருக்கின்றான்?
மகா பராக்கிரமசாலி சன்மார்க்கன்.
சன்மார்க்கமுள்ள வாலிபனா? ஐயோ வேண்டாம் குருவே, அவன் கிட்ட போனாலும் வெட்ட வருவான். பட்டம் பகல்ல குட்டி கவத்துல போய் முட்டி கொள்ளலாமா? அழகான மந்திரவாதி, அவனுக்கு நீங்க இருக்க.
வாய மூடலா. அதோட ஆடிம்பகன்
எங்கிருக்கிறான் குருவே?
உஜ்ஜயினி ராஜகோட்டை சுவற்றை தாண்டுகிறான். உடனே பிரயாணம் செய்யடா.
என் குருவே முடியாம போச்சன்னா?
ஓம் ஹ்ரீம் அஷ்டபைரவியம் வசினம்.
ஆமா.
கிளாம் ககம் காலபைரவியம் வசினம்.
ஆஹா.
தாம் ததமம் தண்டாமாரின வசினம்.
ஆமாமா.
இதோ மந்திரசக்தி ஆகுமடா, மனோசக்தி தானதடா.
ஜனங்களே ஜனங்களே, நேபாள மந்திரவாதிக்கு வந்தனம் சொல்லுங்கள்.
வாலிப ஆண் பெண் முன்னே வருவீர். வயது தளர்ந்த வயோதிகரெல்லாம் வளவளவென்று பேசாமல் பின்னே செல்வீர். சரி டிங்கரி,
ஏன் குருவே?
ஜனங்கள் கோருவதை நான் செய்வதா அல்லது நான் செய்வதை ஜனங்கள் பார்ப்பதா? ஏன் டிங்கரி?
நம்ப கண்ணே நம்பகாதே நம்ப வாக்கே நமது ஜனங்கள். ஜனங்களே நான் நான் கேட்கிறேன், நீங்க செய்யுங்கள். காகே கூகே மோட்டா டீட்டு எல்லாருக்கும் குல்லா போடுங்க.
சரி பாரடா. ராம் ஃபட். இன்னும் உனக்கு என்ன வேண்டும் டிங்கரி?
லீலு லேலோ மாமே மேமோ இந்த கருங்கலை குரங்கன் செய்திடுவீர்.
சரி பாரடா. ராம் ஹட். இன்னும் உனக்கு என்ன வேண்டும் டிங்கரி?
ஹாஹா who who he he he. இவர்கள் எல்லோருக்கும் வஸ்திராபரணம் செய்திடுவீர்.
நான் ஜனநாயகனடா, மக்களின் மனம் குளிர நடக்க வேண்டுமடா. வக்கனை கேள்விகளை கேட்காதேடா.
என்ன டிடு டேடோ டூடு டூடு, இந்த மந்தியை ஒரு சுந்தரியாக்கிடுவீர்.
சரி பாரடா. ராம் ஃபட்.
மகாஜனங்களுக்கு நீ ஓர் மைத்துனி, மாமாதான் உனக்கு எல்லோரும். கஜ்ஜை கட்டி கலகலவென்று லஜ்ஜை விட்டு ஆடு.
நேபாள மந்திரவாதி, நேபாள மந்திரவாதி.
நேபாள மந்திரவாதியா? தப்பு தப்பு, நேபாளம் பேர்ந்து போயிடும். குற்றம் குற்றம், வரி கொடுக்கணும்.
ராம் ஃபட் ராம் ஹட்.
மந்திரவாதி மந்திரவாதி, காப்பாத்து காப்பாத்து.
மந்திரவாதியாரே, இவர் புகழ்பெற்ற மகாராணியாரின் புத்தி கெட்ட தம்பி.
சமூகத்தில் சகலரும் சமமே. ஒழுங்கா நடந்து கொள்ளடா.
அப்படியே நடக்கிறேன். இப்பவே முன்போல என்னை சூரனாகவே செய்துடு.
வித்தையெல்லாம் வினோதம் அல்லடா, புத்தியாக நடந்து கொள்ளடா.
சரி.
ராம் ஃபட் ராம் ஃபட். ம், ஏந்திரடா. தேடிங்கரி தேடிங்கரி.
ஏன் குருவே,
அன்பர்கள் யாவரும் நமது அடியார்கள். அவர்கள் யாசிப்பதை கேளடா, யோசிக்காமல் தருகிறேன்.
இவ்வளவு பேருக்கும் எவ்வளவுதான் கொடுப்பீங்க? யோசிக்காமல் சொல்லிட்டீங்களே.
இதோ பார் அக்ஷயகடம். அவரவர்கள் இஷ்டம் போல் நீ வாங்கிக் கொடடா.
கூக்கம் காக்கே கேக்கே கூக்கே, இந்த பாயாப்பனு கேட்டுக்கு ஒரு வாழைப்பழம் கிடுங்க.
ம், வாழைப்பழம் வேண்டும். இதடா.
பூதாபாடா மேமு யாகே, இந்த அம்மாவுக்கு ஒரு குங்குமச்சிமிழ் சும்மாதான் கொடுங்களே.
ம், குங்குமச்சிமல் வேண்டும். இதோடா.
மன்னித்துக் கொள்ளுங்கோ மகாமந்திரவாதியாரே. நமஸ்காரம் ஐயா. ரேபோ மாப்போ ஆஷா பூடா தங்க நாணயங்கள் நூறு தந்தருள வேண்டும் சாமி.
சந்தோஷம். தங்க நாணயங்கள் வேண்டும்.
எனக்கு கொஞ்சம் கொடுங்க.
ஆ, பொறுங்கள் பொறுங்கள், எல்லோருக்கும் தருகிறேன்.
அவனேதான் திம்பகன். ஜாக்கிரதை, நான் வரும் வரை சர்வ ஜாக்கிரதை.
பூதபாடா மேமோயாகி முத்துமாலை வேண்டும். பூகம் காக்கி காக்கி குகே நவரத்ன மாலை வேண்டும். காகி குகே மோட்டா தங்க நாணயங்கள் வேண்டும்.
அதில் ஒன்றும் இல்லைடா திம்பகா, எல்லாம் என் மந்திர சக்திக்கு கட்டுப்பட்டது. தெரிந்து கொண்டேனடா, உன் மனதில் புதைந்த மர்மங்கள் யாவையும் புரிந்து கொண்டேனடா. உண்மையாக நேசித்தாய் அல்லவா உஜ்ஜயினி ராஜகுமாரியை? சதுரங்க சேனைகளுடன் தக்க அந்தஸ்தோடு வந்தால் தன் மகளை கொடுப்பதாக அரசன் உறுதி கூறியது உண்மைதானே?
உண்மைதான்.
<laughs> சன்மார்க்கன்னியே திம்பகா, சன்மார்க்கன் உள்ளவனுக்கு சமய சஞ்சீவியாக உதவி புரிவதே எனது விரதம். உன் இஷ்டத்தை பூர்த்தி செய்ய என்னால் முடியும். ஆனால் பல கஷ்டங்களையும் பாராமல் உன் பராக்கிரமத்தை காண்பிக்க முடியுமா?
உங்கள் உத்தரவு போல் நடக்கிறேன். உயிரை வேண்டுமென்றாலும் குறிக்கிறேன்.
பலே திம்பகா பலே. ஜெய் பாதாள பைரவி. ம், புறப்படு.
ஜெய் பாதாள பைரவி. இதுதான் மந்திர ஆல விருட்சம். அது என்ன சத்தம் சுவாமி? அதுதான் பாதாள பைரவி தன்னை ஏற்றுக்கொள் என்று அழைக்கின்றார். ஜெய் பாதாள பைரவி. அது என்ன சுவாமி, எங்கிருக்கின்றது? குபேர செல்வத்தை கொடுக்கும் சக்தி, குறித்த காரியத்தை முடிக்கும் சக்தி. பாதாளத்தில் மறைந்து பரவலிக்கின்றாள். பாதையை காட்டுவேன், பதறிட சிதறிட வேண்டாம் பையா. விருட்சத்தில் ஏறு. பலே திம்பகா பலே. அந்த கிளையின் வழியாகவே நேராக இங்கே வாடா. பலே திம்பகா பலே, உன் மனோதைரியத்தை மெச்சினேன். என் மனதில் உதித்த மகாபுருஷன் நீ. இதோ பாதாளத்திற்கு செல்லும் பாதையை காட்டுகிறேன் பார். ராம் ரீம் பபம் பம் ராம் க்ளீம் மமம் மம் வாம் வீம் ஓம். ஜெய் பாதாள பைரவி. பாதாள பைரவி பிரசன்னமாவாள். ஜெயமுண்டு, பயமில்லை. அக்னியில் வீழ்ந்து ஆலிங்கனம் செய்யடா. நினைத்த காரியம் சித்திக்கும். நேசித்த ராஜகுமாரி உனக்கே. நெருப்பில் குதித்தால் நிச்சயம் ஜெயமாகும். துணிந்து வீயடா. பலே திம்பகா பலே பலே.
சுவாமி, தாங்கள் எங்கிருக்கின்றீர்? அச்சமுனக்கு என் திம்பகா, இச்சனமே வருகிறேன். எப்படி என் செப்படி வித்தை?
ஒன்றுமே தெரியவில்லையே, ஒரு வழியும் புரியவில்லையே.
சிறந்த வழிதனை சிருஷ்டிப்பேன் பாரடா. பார்த்தனையா பானை வயிர் தேவனை? கதையை எடுத்து வயிற்றினில் அடித்தால் காரியம் சித்திக்கும். அதன் உத்தரவு செய்யடா. ம், பலமாக மோதடா.
ம், செல்லடா. அதோ கத்தியும் வாளும் கடுங்காவல் செய்திடும் வாசல். கடந்து சென்றால் பாதாள பைரவி சன்னிதானம் காணலாம். துணிந்து செல்லடா. நினைத்த காரியம் சித்திக்கும். நேசித்த ராஜகுமாரியை நீயே அடைவாய். ஜெயமுண்டு, பயமில்லை. துணிந்து செல்லடா. பலே திம்பகா, பலே திம்பகா, பலே பலே. சத்திய புருஷன் நீயே, தத்துவ புத்திரன் நீயே, அந்த உத்தமி ராஜகுமாரிக்கு உகந்தவனும் நீயே. ஒருமனப்பட்ட திருமண மாலையை பாரடா. ஜாய பாதாள பைரவி. தேவி அழைக்கின்றாள். ம். ஜாய பாதாள பைரவி. சரணம் பைரவி, சரணம் பைரவி, கருணை காட்டுவாய் காளி பைரவி, மகாரௌத்ரி மகாசக்தி மாம் காளி மகாபைரவி, ஸ்ரீம் காளி ஸ்ரீம் கராளி, நேத்தினி ஜுவாலாநாவினி பிரளயாகண்டினி கோரபாசனி, பயங்கர சூலி பைரவி, அஷ்டசித்தி அகண்ட பைரவி, பைரவி பத்ர பைரவி, ஸ்ரீம் காளி ஸ்ரீம் கராளி.
அது அகிலாண்ட தேவி பராசக்தி பாதாள பைரவி. அன்பனே, என் மந்திர சக்தியினால் மாதாவின் பாதாள விந்தத்தை பார்க்கலாம். சீக்கிரமே அந்த தடாகத்தில் ஸ்நானம் செய்து புனிதனாக திரும்பு. தேவியின் அருள் சித்திக்கும்படி நான் செய்கிறேன். ஜெய் பாதாள பைரவி.
தன்யளானே நரனே, தன்யளானே. நின் பராக்கிரமத்தினால் என் சாப விமோச்சனம் அடைந்தேன். எனக்கு உயிர் பிச்சை கொடுத்த உனக்கு இச்சிறு உதவியை செய்கிறேன். படு மோசக்காரன் அந்த மந்திரவாதி. உன்னை பாதாள பைரவிக்கு பலி கொடுத்து பரமசக்தி தானடைய நினைக்கின்றான். அவனை நீ பலி கொடுத்தால் நரனே, அந்த சக்தி உனக்கே சித்தியாகும். ஜெயம் உண்டாகட்டும் நரனே, ஜெயம் உண்டாகட்டும்.
ஹ்ரீம் ஸ்ரீம். மந்திரவர்ணேன காலகண்டக காத்தினி ககாரகூட்ட கடிதம் காளீரூபஸ்வரூபகம். ஹிருதயாய நம, சிரசே ஸ்வாஹ, சிகாய வௌஷட், கவச்சாய ஹும், நேத்ரத்ரயாய வௌஷட், சத்ராய ஃபட். భூர் భుவః சுவஹ ஓம் இதி திக்பந்த. சுவாமி,
இன்னும் என்ன செய்ய வேண்டும்?
வந்து விட்டாயா? தேவிக்கு சாஷ்டாங்க நமஸ்காரம் செய்யடா. நினைத்த காரியம் சித்திக்கும். நேசித்த ராஜகுமாரி உனக்கே. அப்படி அல்லடா, சாஷ்டாங்கமாய் நமஸ்காரம் செய்யடா. தஞ்சம் என்று தேவியை சரண் புகுந்து தேவியின் வரப்பிரசாதம் பெற்றுக் கொள்ளடா.
தேவி அருள் புரிய வேண்டும்.
அப்படி அல்லடா திம்பகா,
பின் எப்படி சுவாமி?
நான் செய்கிறேன் பாரடா. இப்படி உட்கார்ந்து கால், மார்பு, முகம் தரையில் படும்படி ஜெய் பாதாள பைரவி. கிருபாமயி, கிருபாதாரா, காமபாச விமோச்சனி, மகாமாதா, மகாகாளி, காதம்பினி, கலாதாரா, கலி கல்ம.
நரனே, தைரிய சாகசே லட்சுமி. இதோ தத்துவம் நிறைந்த சக்தியின் பிரதிபிம்பம். இதை நெற்றியில் வைத்து என்னை தியானித்தால் நேரினில் தோன்றி நினைத்த காரியத்தை முடித்து வைப்போம்.
ஜெய் பாதாள பைரவி, ஜெய் பாதாள பைரவி.
நீ வேண்டுவன கேள்.
நான் ஒரு ராஜகுமாரனாக உடனே உஜ்ஜயினி நகர் ராஜகுமாரியின் அந்தப்புறத்தை அடைய வேண்டும்.